ஏத்துக்கவே மாட்டீங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற ஆளுமை, மக்கள் செல்வாக்கு, அவங்களுக்கு இருந்த அந்த ஈர்ப்பு இருக்குல்ல, விஜய்க்கு குறைவு தான்.
ம். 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 என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை உண்மை யதார்த்தம் சொல்ல வரேன். அவங்க காலத்துல இருந்த அவர்களுடைய ஆளுமை என்பது, நிர்வாகத்திறன் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு.
ம். இல்ல, வாய்ப்பு கிடைச்சாதானே நிர்வாகத்திறன் தெரியும்.
இல்லை மிகப்பெரிய ஈர்ப்பு என்பது இருந்தது.
ம்.
இன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்றேன், ஒவ்வொரு தொகுதிகள்லையும் 2.5 லட்சம் 2.25 லட்சம் ஓட்டுகள்.
ம்.
அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி வாக்குகள் இருக்குல்ல, அதுவே 1 லட்சத்தை தாண்டி இருக்கும். அவங்க மாத்தி போடுவாங்களா விஜய் ஆட்சிக்கு வரணும்னு?
ஓகே.
அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருக்குல்ல, இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு 10-15% பொதுமக்கள் வாக்குகள்னு இருக்கு.
ம். நியூட்ரல் வாக்கு.
அந்த பொதுமக்கள் வாக்குகள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்.
ம்.
அரசியல் கட்சியினுடைய வாக்குகளை தாண்டி இதுதான் வரும். இப்போ இவங்க 28-30% வச்சிருக்கோம்னா ஒரு 10-15% மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள்.
ம்.
இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள் திமுக ஆட்சி வேண்டாம் என்றால் அதிமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க.
ம்.
அண்ணா திமுக வேண்டாம் என்று கருதுவார்களானால் இந்த ஆட்சி தொடரட்டும்னு திமுகவுக்கு தான் போடுவாங்க.
ம்.
ஒரு புதிதாக விஜய் வந்து ஒரு நல்லாட்சியை தருவார் என்கிற நம்பிக்கை இன்னும் வரலைங்கிறல்ல.
ம்.
நம்ம கள யதார்த்தத்தை பார்ப்போம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 55 ஆண்டுகளாக நான் அந்த அரசியலை நான் தொடர்ந்து பயணிக்கிறேன். 1967 தேர்தலில் ஒரு 8ஆம் வகுப்பு மாணவனா 13 வயதுல நான் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு போனேன். 67, 71, 76, 80, 84 தொடர்ந்து இந்த தேர்தலில் ஒரு பத்திரிகையாளனாகவும் ஒரு அரசியல் பார்வையாளனாகவும் பயணித்து வருகிறேன்.